பரீட்சையை போன்று வாழ்வின் இலக்குகளையும் வெற்றி கொள்வது தொடர்பில் மாணவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். நுகேகொட சமுத்திரதேவி மகளிர் கல்லூரியில் நடைபெற்ற வைபவம் ஒன்றிலேயே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டார். நுகேகொட சமுத்திரதேவி மகளிர் கல்லூரியின் வருடாந்த பரிசளிப்பு விழா இன்று ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தலைமையில் நடைபெற்றது. பாடசாலையில் திறமைகளை வெளியிட்ட மாணவர்களுக்கு இதன்போது ஜனாதிபதியினால் பரிசல்கள் வழங்கி வைக்கப்பட்டன.
අපි දරුවන්ට විභාග ඉලක්ක කර ගැනීමේ ප්‍රමුඛතාවය වගේම
பரீட்சையை இலக்காக கொண்டு செயற்படுவது போன்று வாழ்வின் இலக்கு தொடர்பிலும் மாணவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பாடவிதானங்கள், கலாசாரம், விளையாட்டு போன்ற துறைகள் மீது செலுத்தும் ஆர்வத்தை சமூகத்தை கட்டியெழுப்பும் விடயத்திலும் செலுத்த வேண்டும். அந்த தேவையை உணர்கின்றோம். நாடு என்ற வகையில் இலவச கல்வி முறையில் நாம் மகிழ்ச்சி அடைய நிலைமை காணப்படுகின்ற போதிலும் சமூகத்திற்கு தேவையான மக்களை உருவாக்கும் விடயத்தை நோக்க வேண்டும். சிலரின் செயற்பாடுகள் காரணமாக உண்மையானவர்களின் மனிதநேயம் இல்லாமற் போகின்றது.
පූර්ණ වූ අවබෝධයක් ලබා දීමේ අවශ්‍යතාවයයි කියන එකයි මම විශ්වාස කරන්නේ.
இதன்போது ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவிற்கு கல்லூரியினால் நினைவு சின்னம் ஒன்றும் வழங்கப்பட்டது. அதனை அடுத்து பாடசாலையின் புதிய அழகியற் பிரிவையும் ஜனாதிபதி திறந்து வைத்தார்.